பெகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானுக்கு செல்லுகிற சிந்து நதியின் நீரை தடுத்து நிறுத்த வேண்டும், அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து செய்கிறோம்னு இந்திய அரசு சொன்னதுக்கப்புறம் அந்த நதி நீரை தடுத்து நிறுத்துவதற்கான சக்தி இந்தியாவிடம் கிடையாது. அப்படி தடுத்து நிறுத்துவதாக இருந்தால் இன்றிலிருந்து பல்லாயிரம் பல லட்சம் கோடிகளை செலவு செய்து இடைவிடாமல் 20 வருடங்கள் பணி செய்தால் மட்டும்தான் அந்த தண்ணியை திருப்பி இங்கே கொண்டு வர முடியும். அதனால் அது லேசிக்கலாக சாத்தியப்பட்ட ஒரு விஷயம் அல்ல அப்படிங்கிறத நம்ம சொல்லலை, சங்கராச்சாரியார் ஒருத்தர் சொன்னதை நம்ம வீடியோ சேர்த்து போட்டிருந்தோம், அது உண்மை. அதே மாதிரி இப்போ ஒரு போருக்கான சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த பாஜக மோடி அரசு. உண்மையிலேயே அதாவது பாகிஸ்தானியர்கள் இந்தியர்கள் அப்படிங்கிற அந்த இடைவெளியில் இங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை துரத்துகிற வேலையை தீவிரமாக செய்கிறாங்க. இன்னொன்று, எல்லையில் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போ இவர்களால் ஒரு போரை தொடுத்து விட முடியுமா, அதுக்கான கெப்பாசிட்டி இருக்குதா இந்தியாவிற்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. அந்த கேள்விக்கான விடையைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போர் என்பது நேரடியாக ஆயுதத்தை எடுத்து ஒரு நாட்டின் மேல் சண்டையிடுவது அப்படிங்கிற அந்த நிலை மாறி இன்னைக்கு பொருளாதார ரீதியான தடைகளை விதிப்பது, தன் நாட்டுக்குள் வருகிற பொருட்களுக்கு அதிகப்படியான வரிகளை விதிப்பது, இதுவே ஒரு போர் அப்படின்னு மாறி இருக்குது. குறிப்பாக ட்ரம்ப் அமெரிக்காவின் பிரசிடென்ட்டாக வந்த பிறகு அவர் பல்வேறு நாடுகளின் மீதும் அங்கே இறக்குமதியாகிற பொருள்கள் மீது வரிகளை விதித்தார். குறிப்பாக சீனாவின் மீது 250% அளவிற்கு மிக அதிகமான வரியை விதித்தார். அதற்கு பதிலடியாக எல்லா நாடுகளும் அவர்கள் நாட்டில் இறக்குமதியாகக்கூடிய அமெரிக்க பொருள்களுக்கு வரியை விதித்தன. இதெல்லாம் 2 and 4 நடக்குது. அப்போது ஒரு மிகப்பெரிய பொருளாதார யுத்தத்தை, ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு எக்கனாமிக்கல் வார், அதை வந்து ஆரம்பித்து வைத்திருக்கிறார் இந்த ட்ரம்ப். வர்த்தக போர், பெரிய பொருளாதார இழப்பு மற்றும் பணத்தின் மீதான, அதாவது ஒரு டாலர் மீதான மாற்றம், ரூபாய் மீதான மாற்றம், தங்கத்தின் மீதான மதிப்பு ஏற்றம், இப்படி பல்வேறு மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பொருட்களின் விலை தாறுமாறாக ஏறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கு. இப்பவுமே அமெரிக்காவில் 20% அளவிற்கு பொருட்களின் விலை அதிகரித்து விட்டது அப்படிங்கிறத செய்திகள் வெளிவருகிறது. அப்போது ஒரு நாடு பொருளாதார ரீதியான சண்டை போட்டாலும் கூட மக்கள் தலையில தான் அது போய் விடியும். அப்போது ஒரு ஆயுதத்தை எடுத்து சண்டை போடணும். அப்படிப்பட்ட ஒரு சண்டைக்கு ஒரு நாடு தயாரானால் மட்டும்தான் சண்டை எளிதாக போட முடியும். ஒரு சின்ன நிகழ்வு நடக்குது, அந்த நிகழ்வை காரணமாக வைத்துட்டு டக்குன்னு போய் சண்டை போடுறதுக்கு இது ஒன்றும் ரெண்டு ரவுடிகளுக்கு இடையில் நடக்கிற சண்டை கிடையாது, ஒரு குழாயடி சண்டை கிடையாது. அப்போ ஒரு நாடு முன்கூட்டியே ப்ரிப்பேர் ஆனால் மட்டும்தான், ஆயுதங்களோட எல்லாவற்றோட ப்ரிப்பேர் ஆனால் மட்டும்தான் இன்னைக்கு சண்டை போட முடியும். குறைந்தபட்சம் ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாலேயாவது ஆயுதங்களை வாங்கி குவிப்பது, தயாராவது, இதை செய்யணும். அப்படிப்பட்ட வேலையில் இந்தியா தெளிவாக வேலை செய்திருக்கிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்னொன்று, இப்போ இவர்கள் சண்டையை தொடக்கிவிட்டால் கூட தொடர்ந்து இவர்களுக்கு ஆர்ம்ஸ் சப்ளை பண்ணணும், ஆயுதங்களை இவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ரெண்டு பக்கமாக ஆயுதங்களை கொடுத்து சண்டை போடுங்கன்னு விட்டு பார்க்கணும். அப்படி வேடிக்கை பார்ப்பதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகச் சூழல் இல்லை. இதை வந்து வல்லுநர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு காலகட்டத்தில் சின்ன சின்ன பகுதிகளில் அல்லது ஒரு நாடுகளுக்கு இடையில் சண்டை நடக்கும்போது ஒரு பக்கம் அமெரிக்காவும் இன்னொரு பக்கம் ரஷ்யாவும் அவர்களை ஆதரிக்கும். அப்படி ஆதரிக்கும் போது அங்கிருந்து படைபலம், அங்கிருந்து ஆயுத பலம் வந்து அமெரிக்காவிலிருந்து ஒரு நாட்டுக்கும் எதிர் நாட்டுக்கு ரஷ்யாவிலிருந்தும் இப்படி மாற்றி மாற்றி வரும். இவர்கள் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நாட்டினுடைய பொருளாதாரம், மக்களுடைய வாழ்க்கை தரம் எல்லாம் நாசமாக போயிடும். இப்படித்தான் அந்த வல்லரசுகள்னு சொல்லக்கூடிய ரஷ்யா, அமெரிக்கா போன்ற, குறிப்பாக அமெரிக்காவுக்கு தேவை இன்னொரு நாடு நமக்கு சண்டை போடுறதுக்கு எதிரியாக இருக்கணும். இப்போ அந்த அடிப்படையில் ரஷ்யா ஒரு பக்கம் நின்று அவர்களுக்கு ஆர்ம்ஸ் சப்ளை பண்ணும். இப்படி சர்வதேச ஆயுத சந்தை இந்த போர்களை விரும்பியது, போர்களுக்கான காலகட்டம் இருந்தது. இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவே இருக்கிற ஆம்சை எல்லாம் செலவழித்து எவ்வளோ வந்து போர்களை எல்லாம் நடத்தி மிகப்பெரிய நஷ்டத்தில் பின்னடைவில் இருக்கிறது. இந்த வர்த்தக யுத்தத்தையே தொடங்குவதற்கு பின்னணி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடந்த கால போர்கள் இருக்குது. கடந்த காலத்தில் அமெரிக்காவில் நடந்த எல்லா போர்களுமே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் வந்து ஈராக்கில் வந்து அணு ஆயுதங்கள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு போய் அங்கே கடந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு நாடுகள் மீதும் தங்களுடைய அத்துமீறிய அக்கறையை காட்டினார்கள். இப்போ கூட வந்து ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து உக்ரைன் சைடில் இவர்கள் வந்து பாதுகாப்பு கொடுத்தார்கள், அதற்கு உத்தரவாதம் கொடுத்தாங்க. கடைசியில் என்ன ஆச்சு, ட்ரம்ப் வந்த உடனே அந்த உதவிகளை எல்லாம் நிறுத்திவிட்டு அந்த கூடுதலாக என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அவமானப்படுத்தி அனுப்பி விட்டார். இதெல்லாம் நடந்து நம்ம பார்த்தோம். ஸோ எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னால், ட்ரம்ப் ஒரு தன்னை அதை ஒரு பெருமையாக பேசிக்கிறார். அவர் எவ்வளவோ ஒரு முட்டாள்தனமான நடவடிக்கைகள் செயல்பாடுகள் செய்தாலும் கூட நான் போரை நிகழ்த்த வந்தவன் அல்ல, நிறுத்த வந்தவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெருமைன்னு நினைக்கக்கூடிய நபர். அப்போ அப்படிதான் செஞ்சிருக்கிறார். நீங்கள் ஒப்பிட்ட அளவில் ஒபாமா ரொம்ப நல்லவர்னு வெளியில் தெரியும். ஆனால் ஒபாமா நிறைய போர்களுக்கான வேலைகளை செய்தார். அதே மாதிரி புஷ்ஷு போர்களை நிகழ்த்தினார். ஏன் பைடன் கூட போர்களை ஊக்குவித்தார். ஆனால் இந்த ட்ரம்ப் வந்து அவருடைய முந்தைய ஆட்சி காலத்திலையும் போர்கள் பின்வாங்கப்பட்டன. இப்போதும் போர்கள் நடத்துவதற்கு அது வந்து ஒரு வியாபார கண்ணோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போர்கள் தேவைதான், ஆர்ம்ஸ் விற்கிறதுக்கு தேவையே தவிர நேரடியாக போரில் இறங்கினால் அவர்களுக்கு லாபம் இல்லை அப்படிங்கிறத அவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அமெரிக்காவுக்கு ஒரு பாடம் இருக்குன்னா அதே மாதிரி தானே இந்தியாவுக்கும். இப்போ இந்தியாவிலே முதலாளிகள் இருக்காங்க. அதுவும் தரகு முதலாளிகள், பிறரிடமிருந்து சுரண்டி பணத்தை பார்த்து வளர்க்கப்பட்டவர்கள். அதனால் ஆர்ம்ஸை வச்சு சண்டை போடுறதுங்கிறது புத்திசாலித்தனம் இல்லை. எவ்வளவு அடிக்க வந்தாலும் கூட பின்வாங்கி வருவது தான் லாபம்னு நினைக்கக்கூடியது தான் ஒரு முதலாளியினுடைய இது. ஏன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சூழல் இருந்தால் மட்டும்தான் இந்த நாட்டுக்குள் நீங்கள் வந்து வியாபாரம் பண்ண முடியும். நீங்கள் எல்லையில் சண்டையை போட்டுக்கிட்டு நாட்டுக்குள்ளே பதட்டம் இல்லாமல் இருக்க முடியாது. நீங்கள் கார்கில் யுத்தமே நடக்கும்போது ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் ஒரு இந்திய உணர்வு அலை வீசியது, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் மக்களுடைய பெரும் பணம் ஏதாவது அள்ளி கொண்டு கொடுக்கறது, ஒவ்வொரு நாளும் பணம் போய் அப்படி அந்த பணம் எங்கே போய் சேர்ந்தது அப்படின்னா சும்மா அந்த துப்பாக்கிகளாகவும் வெடிமருந்துகளாகவும் வெடித்து சிதறப்பட்டது. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை. இப்போ இன்னொன்று, கார்கில்ல அன்னைக்கு பாகிஸ்தான் பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சண்டை நடந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி இன்னைக்கு ஏற்பட்டிருக்கா அப்படின்னா கிடையாது. அவர்கள் அத்துமீறி வந்து இங்கே ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்கன்னா கிடையாது. அப்படி யார் ஈடுபடுகிறார்கள்? உண்மையிலே ஈடுபடுறது சீனா ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது. பல நூறு கிலோமீட்டர்கள் லடாக் பகுதியில் பிடிச்சிட்டாங்க. பல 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 கிராமங்களே பல 50 கணக்கில் பிடித்து விட்டார்கள். அவ்வளவு கிராமங்களும் இப்போ சீனா பக்கம் போயிருக்குது. அப்போ உண்மையிலேயே சண்டை போடுவது யாரோட போட வேண்டியிருக்கும்? நீங்கள் சீனாவோடு தான் போடணும். அப்படி போடுவதற்கு வலு இருக்கிறதானா கிடையாது. அதை வந்து சங்கராச்சாரியா சொல்றார், நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு திராணி தெம்பு இருந்ததுன்னா நீங்கள் சீனாவோடு சண்டை போடுங்க, இலங்கையோடு சண்டை போடுங்க, ஆனால் பாகிஸ்தானோட மட்டும் நிற்பேன்னு ஏன் நிற்கிறீங்க? இன்னொரு முக்கியமான விஷயம், 27 பேர் இறந்து போயிருக்காங்க. ஆனால் பல்வேறு காலகட்டங்களில் தமிழக மீனவர்கள் யார்? இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய படகுகள், அதாவது சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்குது. இவ்வளவு நடந்தும் கூட நீங்கள் இலங்கையோடு ஒரு நாளும் அவர்கள் போருக்கு போக மாட்டாங்க. என்ன காரணம்னா, அதை இந்தியா வெர்சஸ் இலங்கைன்னு பார்க்கறது இல்லை, தமிழ்நாடு வெர்சஸ் இலங்கைன்னு இவங்க பார்க்குறாங்க. அதே இது காஷ்மீரில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை தமிழர்கள் தங்களுடைய பிரச்சனையாக பார்க்க வேண்டும்னு அவங்க நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நயவஞ்சகமான இந்திய ஒன்றியத்தின் பொதுவான குணம். தமிழ்நாட்டுக்கு ஒரு பாதகம் நடந்ததுன்னா அது தமிழர்களின் பிரச்சனைனும், காஷ்மீரில் ஒன்று நடந்துச்சுன்னா அது இந்தியர்களின் பிரச்சனையினும் கொண்டு வருகிற ஒரு திட்டவட்டமான ஒரு வகுப்புவாதத்தை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது ஒரு இஸ்லாமிய அந்த கனெக்டிவிட்டியை உருவாக்குறாங்க. இன்னும் கூடுதலாக பாகிஸ்தானிடமும் சரி இந்தியாவிடமும் சரி இன்னைக்கு இருக்கக்கூடிய புதிய டெக்னாலஜி கொண்ட பொருந்திய ஆயுதங்கள்லாம் கிடையாது. நீங்கள் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிற மாதிரியான இஸ்ரேல்லாம் வந்து ஏவுகணைகள் வந்து விழுவதற்கு முன்னாடியே வானத்திலேயே பார்த்து அடிக்கக்கூடிய அந்த எதிர் தாக்குதல் நடத்தக்கூடிய ஆயுதங்களையெல்லாம் ரொம்ப வலுவாக வச்சிருக்குது. ஆனால் இந்தியா கிட்ட அப்படிப்பட்ட செட்டப்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு பழைய ஏவுகணையை அங்கேருந்து ஒரு எதிரடியாக, அதாவது நம்மளுடைய தாக்குதலுக்கு முழுவதுமாக எதிர்த்தாக்குதல் நடத்த முடியிட்டாலும் பாகிஸ்தான் எதையா ஒன்று தூக்கி போட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அது இங்கே இருக்கக்கூடிய பெரு முதலாளிகளின் சொத்துக்களின் மேல் வந்து விழுந்தால் என்னதுக்காகும்? அப்போ இங்கே இருக்கக்கூடிய பெரு முதலாளிகள் யாராவது இந்த போரை விரும்புவார்களா? இன்னும் கூடுதலாக ரெண்டு பேர்ட்டையுமே அணு ஆயுதங்கள் இருக்குது, நாங்கள் அணு ஆயுதங்களை தயாராக வைத்திருக்கிறோம்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லுது. இப்போ இதெல்லாம் அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பகுதியில் நடந்த ஒரு தாக்குதல், அந்த தாக்குதலை கண்ணும் கருத்துமாக நீங்கள் உளவுத்துறையின் பயன்பாட்டோடு தடுத்து நிறுத்த வேண்டியது காவல் காக்கிறவனுடைய பொறுப்பு, காவலாளியின், இந்த சௌகிதார்னு சொல்றாங்க, இந்த சௌகிதாரினுடைய பொறுப்பு. இந்த பொறுப்பை அவர் இழந்து விட்டார். அவர் வந்து சரியா செய்யலை. அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய அமித்ஷாவும் சரி, அல்லது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் சரி, இவர்கள் சரியாக கடமையை செய்யாதனால் ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து அவர்களுடைய பணத்தை கொண்டு போய் இந்த ஆயுதங்களில் கொட்டி அங்கே ஒரு நாட்டோட சண்டைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படிப்பட்ட சண்டையாக இருக்கும்? நீங்கள் வின்னர் படத்தில் பேசாமல் கிழவியை போட்டு தள்ளட்டுமா தலைவா அப்படின்னு கேட்பாப்புல. ஏண்டா விட்டா தானாக செத்து போகிற கிழவியை கொல்றதுக்கு பிளான் போடுறீங்க, நேற்று என்னை அப்படி போட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்லுவார் இல்லையா? அந்த டயலாகை நம்ம நினச்சி பார்க்கணும். பாகிஸ்தான் என்கிற நாடு விட்டா தானாகவே அழிந்து போகக்கூடிய நிலைமையில் அதனுடைய பொருளாதாரமும் அதனுடைய அரசியல் சூழலும் சமூக நிலையும் இருக்குது. நீங்கள் அதை போய் அடிக்க போகிறேன்னு நினைக்கிங்கன்னா நீங்கள் சூரப்புலிலாம் கிடையாது. இதை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மோடியே விரும்பினாலும் அவருடைய தோழரான அதானி விரும்புவாரா அல்லது அம்பானி விரும்புவாரா அப்படிங்கிறத நாம் இந்த கேள்வியை கேட்க வேண்டியிருக்குது. கண்டிப்பாக வியாபாரம் பண்ணி லாபம் பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு மக்களுக்கு ஏற்படுகிற நஷ்டம் என்பது இரண்டாம் பட்சம், தங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிறத அவங்க குறிப்பாக கவனிப்பாங்க. தங்கள் கடமையில் இருந்து தவறிய அந்த இதை மறைப்பதற்கு நடக்கக்கூடிய நாடகம்தான் இது. கண்டிப்பாக பாகிஸ்தானோடு சண்டையிடுகிற அளவிற்கு சூழல் இங்கே இல்லை.